G S T two point O கொண்டு வந்தனால ஆக்சுவல் ப்ரைஸை விட இப்போ எவ்வளவு கம்மியாக இருக்குன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த தீபாவளிக்கு ஆஃபர் ஸ்டார்ட் ஆகிருச்சு. இப்போ எந்தெந்த ப்ராடக்ட் எவ்வளோ விலை கம்மியாக இருக்குன்னு பார்ப்போம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் பட்ஜெட் போட இந்த வீடியோ ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செப்டம்பர் இருபத்தி மூணுலேருந்து amazon flipkart ல பிக் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த டைமில் நீங்கள் பட்ஜெட் போட பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நேராக வீடியோ. எந்தெந்த ப்ராடக்ட்டுக்கு எவ்வளவு gst போடுறாங்கன்னு தெரியலையா? நான் வீடியோ கீழே லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பார்த்துட்டு வாங்க. வாங்க நேராக வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி ஒரு லிட்டர் பால் பாக்கெட்டோட விலை அறுபது ரூபாவா இருந்தது. இப்போ ஐம்பத்தி ஏழு ரூபாவா குறைஞ்சிருக்கு. நூறு எம்எல் ஹேர் ஆயில் இரநூத்தி பதினஞ்சா இருந்தது. இப்போ இரநூத்தி அஞ்சு ரூபாவா குறைஞ்சிருக்கு. நூறு எம்எல் ஷாம்பு இரநூறு ரூபாவா இருந்தது. இப்போ நூற்றி தொண்ணூறு ரூபா குறைஞ்சிருக்கு. குளிக்கிற சோப்பு நாற்பத்தஞ்சு ரூபாயில இருந்து நாற்பத்தி ரெண்டு ரூபாவா குறைஞ்சிருக்கு. நூறு கிராம் டூத் பேஸ்ட் எண்பத்தி எட்டு ரூபாயில இருந்து இப்போ எண்பத்தி நாலு ரூபாவா குறைஞ்சிருக்கு. டூத் பிரஷ் முப்பது ரூபாயில இருந்து இருபத்தெட்டு ரூபாவா குறைஞ்சிருக்கு. நூறு கிராம் வெண்ணெய் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாயில இருந்து இப்போ இரநூத்தி எண்பது ரூபாவா குறைஞ்சிருக்கு. ஸ்வீட்ஸ் ஐட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஐநூறு கிராம் லட்டு இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாவா இருந்தது. இப்போ இரநூத்தி பதினாலு ரூபாவா குறைஞ்சிருக்கு. ஐநூறு கிராம் ஜிலேபி இரநூத்தி இருபது ரூபாவா இருந்தது. இப்போ இரநூத்தி ஒன்பது ரூபாவா குறைஞ்சிருக்கு. ஐநூறு கிராம் மைசூர் பாக் நானூற்றி முப்பது ரூபாயில இருந்து இப்போ நானூற்றி பத்து ரூபாவா குறைஞ்சிருக்கு. பர்சனல் கேர் ஐட்டம் எவ்வளோ ரூபாயிலேருந்து எவ்வளோ ரூபாய் குறைஞ்சிருக்குன்னு பார்ப்போம். இது பெண்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நூறு கிராம் சன்ஸ்கிரீன் முந்நூற்றி எண்பது ரூபாயில இருந்து முந்நூற்றி அறுபத்தி ஒரு ரூபாவாக குறைஞ்சிருக்கு. நூறு கிராம் மாய்ஸ்சரைசர் முந்நூற்றி ஐம்பது ரூபாயில இருந்து முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாவாக குறைஞ்சிருக்கு. நூறு எம்எல் சீரம் இரநூத்தி எண்பத்தி நாலு ரூபாயில இருந்து இரநூத்தி எழுபது ரூபாவாக குறைஞ்சிருக்கு. நூறு M L hair fall control shampoo நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்து நானூற்றி பதினாலு ரூபாவாக குறைஞ்சிருக்கு. அறுநூத்தி நாற்பது ரூபா இருந்த மேக்கப் செட் இப்போ வெறும் அறுநூத்தி எட்டு ரூபா தான். ஜிஎஸ்டியால் இப்போ விலை குறைஞ்சனால நீங்கள் இப்போ எங்கே போனாலும் மேக்கப்பை தூக்கலாகவே போட்டு போகலாம். நாற்பத்தஞ்சு ரூபாய் இருந்த pads இப்போ நாற்பது ரூபாய் மட்டும்தான். எழுநூறு ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஷர்ட் இனிமே அறுநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஷூ இனிமே தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய் மட்டும்தான். அறுநூறு ரூபாய்க்கு வாங்கக்கூடிய செப்பல் இனிமே அறுநூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தான். ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய சாரி இனிமே தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய் மட்டும்தான். அடுத்ததா house ஹோல்டு ஐட்டத்தை பத்தி பார்ப்போம். ஒரு துணி துவைக்கிற சோப்போட விலை இருபது ரூபாவா இருந்தது. இப்ப பத்தொன்பது ரூபாவா குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ சர்ப்பு பவுடர் ஐநூத்தி இருபது ரூபாவா இருந்தது. இப்ப நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாவா குறைஞ்சிருக்கு. ஒரு லிட்டர் பாத்ரூம் கிளீனர் முன்னூத்தி தொண்ணூறு ரூபாவா இருந்தது. இப்ப முன்னூத்தி எழுபது ரூபாவா குறைஞ்சிருக்கு. இப்ப எஜுகேஷனல் சம்பந்தமான ஐட்டத்தை பத்தி பார்ப்போம். நாற்பது ரூபாய் இருந்த நோட் புக் இப்ப வெறும் முப்பத்தஞ்சு ரூபாவா குறைஞ்சிருக்கு. இருபது ரூபாவா இருந்த பேனா பதினேழு ரூபாவா குறைஞ்சிருக்கு. இனிமே நீ தாராளமா கிறுக்கி தள்ளலாம். ஜிஎஸ்டியோட ரேட்டு குறைச்சது மட்டும் இல்லாமல் இப்போ amazon flipkart ல ஆஃபர் ஸ்டார்ட் ஆகிருச்சு. இப்போ சொல்ல போகிற ப்ராடக்ட்லாம் offers ரேட். இந்த டயத்தில் நீங்கள் பட்ஜெட் போட்டிங்கன்னா பயங்கரமாக உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்.
இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இருந்த ஏசி ஆஃபரில் இருபத்தி மூணாயிரம் ரூபாவா வரப்போகுது. பத்தாயிரம் ரூபாவா இருந்த washinhmichion ஆஃபர்ஸில் வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மட்டும் வரப்போகுது. பத்தாயிரம் ரூபாவா இருந்த எல்இடி டிவி இப்போ ஆஃபர்ஸில் வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாவா வரப்போகுது. இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மிக்சர்ஸ் இனிமேல் வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான். பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள fridge இனிமேல் வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாவா வரப்போகுது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஓவன் இனிமேல் வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான். இப்போ ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை பற்றி பார்ப்போம். ஜிஎஸ்டியோட ஆஃபர்ஸும் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்ப்போம். தொண்ணூற்றி அஞ்சாயிரமா இருந்த ஸ்பிளெண்டர் இனிமே எண்பது அஞ்சாயிரமா ரூபாவா வரப்போகுது. ஹோண்டா சைன் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாவா இருந்தது இனிமே தீபாவளிக்கு தொண்ணூறாயிரம் ரூபாவா வரப்போகுது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாவா இருந்த பல்சர் இனிமே தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான். ஒரு லட்சத்தி எண்பதாயிரமா இருந்த எம்டி இனிமே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும்தான். இப்போ car ஐட்டத்தை பற்றி பார்ப்போம். எட்டு லட்சமா இருந்த டாடா பஞ்ச் car இனிமே ஆஃபரோட வெறும் ஏழு லட்சத்துக்கு வரப்போகுது. பதினோரு லட்சமா இருந்த மகேந்திரா பொலிரோ இனிமே வெறும் ஒன்பது லட்சம் மட்டும்தான். பத்தொன்பது லட்சமா இருந்த டொயோட்டா இனோவா car இனிமே வெறும் பதினேழு லட்சம் மட்டும்தான். ஆறரை லட்சமா இருந்த மாருதி ஸ்விஃப்ட் car இனிமே வெறும் அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும்தான். எட்டு லட்சமா இருந்த ஹுண்டாய் வென்யூ car இனிமே ஏழு லட்சம் மட்டும்தான். இப்போ ஸ்கூட்டர்ஸில் gst போக எவ்வளோ offers வந்திருக்குன்னு பார்ப்போம். ஒரு லட்சமாக இருந்த ஹோண்டா ஆக்டிவா இப்போ வெறும் எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான். ஒரு லட்சமாக இருந்த டிவிஎஸ் ஜூபிட்டர் இப்போ வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாவா இருந்த சுசுகி ஆக்சஸ் இனிமே வெறும் தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாவா இருந்த ஹோண்டா டியோ இனிமே வெறும் தொண்ணூத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான். ஒவ்வொருத்தவங்களுக்கு வீடு வாங்குறது ரொம்ப பெரிய லட்சியமாகவே இருக்கும். ஆனால் அது வாங்குறதுக்கு நிறைய செலவாகும். ஆனால் இப்போ சொல்ல போகிறதுனால த்ரீ டு ஃபைவ் லேக்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக சேவ் ஆகும். இருபது கிலோ சிமெண்ட் அறுநூறு ரூபாவா இருந்தது இப்போ ஐநூற்றி நாற்பது ரூபாவா வரப்போகுது. ஏழாயிரம் ரூபாவா இருந்த ஸ்டீல் இனிமே வெறும் ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாவா வரப்போகுது. இப்போ சொல்கிறத வச்சு நீங்கள் பட்ஜெட் போட்டிங்கன்னா த்ரீ டு ஃபைவ் லேக்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு சேவ் ஆகும். ஆல்ரெடி ஒரு ப்ராடக்ட் ஒரு ப்ரைஸ்க்கு வாங்கியிருப்பீங்க. ஆனால் இனிமே அந்த ப்ராடக்ட்டுக்கு அதிகமாக நீங்கள் பே பண்ணணும். அது எந்த ப்ராடக்ட்னு பார்ப்போம். நூறு ரூபாவாக இருந்த சிகரெட் பேக்கெட்டுக்கு இனிமேல் நூற்றி நாற்பது ரூபாய், நாற்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ணணும். ரெண்டு லிட்டர் எழுபது ரூபாவாக இருந்த கேஸ் ட்ரிங்க்ஸ் இனிமே எண்பது ரூபாவாக மாறப்போகுது. நூறு ரூபாய் சினிமா டிக்கெட் இனிமே நூற்றி நாற்பது ரூபாவா ஆக போகுது. இரநூறு ரூபாய் சினிமா டிக்கெட் இனிமே இரநூத்தி எண்பது ரூபாவா மாறப்போகுது. மூவாயிரம் ரூபாவா இருந்த ipl டிக்கெட் இனிமே மூவாயிரத்தி நானூறு ரூபாவா வரப்போகுது. பிளாக்லையும் ipl ticket rate ஜாஸ்தியாக போகுது. நீங்கள் ட்ரீம் லெவனில் ஒன் க்ரோர் வின் பண்ணீங்கன்னா இனிமே உங்களுக்கு ஒன் க்ரோர் கிடையாது, வெறும் அறுபது லட்சம் தான். அதில் நாற்பது லட்சம் ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸாகவே போகும்.
இப்போ நான் சொன்ன ரேட் எல்லாமே ஃபிக்ஸட் கிடையாது. ஒவ்வொரு கம்பெனி ப்ராடக்ட்டை பொறுத்தும் விலை மாறுபடும்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye.